ஸ்ரீநிதிம் நிதிமபாரம் அர்த்தினாம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுகிருதம் தயாநிதிம் தேவராஜமதிராஜமாஸ்ரயே. காஞ்சி மகாவித்வான் என்று போற்றப்பட்ட ஊவே ஸ்ரீமான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியார் சுவாமி, அவரை செல்லமாக அண்ணா சுவாமி என்று அழைப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த சுவாமி நம்முடைய மதுரை பேராசிரியர் கலையிலங்கு மொழியாளர் என்ற பட்டத்தை திரு ஸ்ரீமான் ஊவே அரங்கராஜன் சுவாமிக்கு வழங்கினார் ஒரு காலத்திலே. அந்த அரங்கராஜன் சுவாமியினுடைய திருமாளிகையிலே இன்று அமர்ந்திருக்கிறோம். இந்த சுவாமி மதுரை பேராசிரியர் கலையிலங்கு மொழியாளர் ஸ்ரீமான் ஊவே அரங்கராஜன் சுவாமி பரனூர் மகாத்மா நம்முடைய ஸ்ரீ கிருஷ்ணப்ரேமி சுவாமி அவருடைய பெருமையை பற்றி சில வார்த்தைகள் கூறவிருக்கிறார். நாம் எல்லோரும் அனுபவிப்போம் சேர்ந்து.
ஹரே ராமேதி ஹரே கிருஷ்ணேதி நாமசங்கீர்த்தனம் சதா லோகக்ஷேமார்த்தம் குர்வந்தம் ஸ்ரீ கிருஷ்ணப்ரேமி சுவாமினே நம. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராமேதி ஹரே கிருஷ்ணேதி நாமசங்கீர்த்தனம் சதா லோகக்ஷேமாய குர்வந்தம் பிரேமிகம் சத்குரும் பஜே. நாமசங்கீர்த்தனத்துக்காகவே நம்மோடு உயிர் வாழ்ந்து நாம பிரபாவத்தை எங்குமே பிரச்சாரம் செய்தவர் ஸ்ரீ பரனூர் மகாத்மா ஸ்ரீ கிருஷ்ணப்ரேமி சுவாமி. அவரை நான் பார்க்கும்போது அவர் சைத்தன்ய மகாபிரபுவா, அவர் இவ்வாறு வந்திருக்கிறாரே, நாம பிரபாவத்தை சொல்கிறாரே என்று அதிசயித்ததுண்டு. அவரோடு அடியேனுக்கு நெடுநாளாக ஒரு சம்பந்தமும் கிடைச்சது. ஒரு பெரிய சந்தேகத்தையும் அவர் எனக்கு அவர் தீர்த்து வைத்தார். பல வருஷங்களுக்கு முன்னாலே திருமலை எம்பெருமானை சேவிக்க ஒரு ஸ்ரீராமநவமி என்று நான் விடை கொண்டேன். அப்போது ராமலக்ஷ்மணர் ஹனுமான் இவர்களை அலங்காரம் பண்ணி ஆஸ்தானத்திலே எழுந்துருளச் செய்து வைத்திருந்தார்கள். அவர்களை கூர்ந்து பார்த்தேன்.
ஹனுமான் அப்படியே வாய் பொத்தி கொண்டு நிற்கிறார். பெருமாள் ஸ்ரீ ராமிரானோ மேலே பார்க்கிறார். இப்படி எங்குமே நாம் பார்த்ததில்லையே, இது அதிசயமாக இருக்கே, ஏன் பெருமாள் மேல் நோக்குகிறார்? இவர் எப்போதுமே அஞ்சலிகஸ்தராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இப்போது விஞ்ஞாபனம் பண்ணுகிறாரே, இது என்னவென்று புரியவில்லை. பல பேரை நான் கேட்டேன், அதற்கான விளக்கங்கள் கிடைக்கல. சுவாமி கிருஷ்ணபிரேமி அணு அணுகி அவர் நாம் கேட்போம். அவர் ஆழ்வாருடைய தன்மைகளெல்லாம் அவரிடத்தில் அமைந்ததுண்டு. ஒரு சமயம் அவர் திருமாலிருஞ்சோலை அருகே கூரத்தாழ்வான் பஜனாசிரமம் ஸ்தாபிச்சதை ஆரம்பிக்கிற போது அடியேன் போயிருந்தேன். மேலே மேடையில் இருந்தவர் என்னை அழைத்து ஒரு பாசுரம் சொல்லும், நான் உபன்யாசம் பண்ணுகிறேன். உடனே எனக்கு தோன்றியது, திருமாலிரும் சோலை மலையன்றே என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான். ஆழ்வார் பாசனம் சொன்ன உடனே அண்ணா அப்படியே மயங்கிட்டார், கண்ணீர் உதிர்த்தார், நெருமூச்சு இருந்தது. இப்படித்தான் நம்மாழ்வார் இருந்தாரோ என்று நாம் நினைச்சேன். அவ்வாறு ஆழ்வார் பாசுரங்களிலே மனசை பறிகொடுத்தவர் சுவாமி கிருஷ்ணபிரேமி சுவாமி. அவரிடத்தில் நான் கேட்டேன், ஏன் ராமிரான் மேல் நோக்குகிறார், ஹனுமார் ஏன் அவர் இவ்வாறு பெருமாளிடத்தில் கேட்கக்கூடிய பாணியிலே வாய் புதைத்து அவர் நிற்கிறாரே என்று கேட்டேன். அவர் சொன்னார், அந்த திருமேனி விக்கிரகங்கள் எங்கு தோன்றியதோ அந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்று சொன்னார். பிறகு பல மாதங்கள் கழித்து மதுரைக்கு அண்ணா எழுதுகிற போது, நாம் எல்லாரும் இப்போது சோழவந்தான் அருகே உள்ள குருவித்துறை பெருமாள் கோயிலுக்கு போவோம், அங்கு இதற்கு விடை கிடைக்கும் சொன்னார். உடனே அவ்வளவுதான், பஜன கோஷ்டிகள் புறப்பட்டது, நவசங்கீர்த்தனங்கள் விண்ணை பிளந்தது. எல்லாரும் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று நர்த்தனமாடி போனார். அண்ணாவை பார்த்தேன், இவர் யார்? அவர் சைத்தன்ய மகாபிரபுதானா இப்போது வந்திருக்கிறாரே என்று அதிசயப்பட்டேன். யாரும் கூடியிருந்தார்கள், நாம சங்கீர்த்தனம் நடக்கிறது. சோழவந்தான் என்பது பாண்டியர்களுக்கு அவர்கள் கோடைகால வாசஸ்தானம் அது. அங்குதான் வைகை வைகை தெற்கே வந்து கிழக்கே திரும்பக்கூடிய ஒரு இடம். அங்கு எங்கே பார்த்தாலும் சோலைகள், தென்னை மரங்கள், எங்கே பார்த்தாலும் அடர்ந்த காடுகள் இவ்வாறு நிறைந்து ஆச்சரியமாக இருந்தது. ஒருவேளை இது நாம் எங்கே வந்திருக்கிறோம்? கேரள தேசத்துக்கு வந்திருக்கோமா? அதே போல் இருக்கிறது. என்ன குளிர்ச்சி, என்ன பட்சிகள், என்ன மிருகங்கள், அவ்வளவுதான். அந்த மண்ணை மிதித்த உடனே அண்ணா அப்படியே பரவசப்பட்டு ரெண்டு கைகளையும் தூக்கி ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று நர்த்தனமாடினார். எல்லாரும் அதை வாங்கி வாசனைகள் சொன்ன உடனே அந்த கோயில் எங்கே இருக்குது? ஒரே காடாக இருக்குது, இந்த வழி போவோமா அந்த வழி போகலாமா என்று தயங்கிற போது பாருங்க, ஒரு புதர்லேருந்து ஒரு நாய் வந்தது, முரட்டு நாய் வந்து அண்ணாவை பார்த்த உடனே ரெண்டு கால்களையும் நீட்டி வணங்கியது. அது முன்னால் போகிறது, அண்ணா பின்னால் ஓடுறார், நாங்கள்லாம் ஓடுறோம். அது நாய் இப்படி இப்படி பார்க்கறது, இப்படியே போய் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அங்கே இங்கமாக அலைந்து ஒரு கோபுர வாசலில் வந்து அந்தர்தானமாயிடுச்சு, மறைஞ்சு போயிடுச்சு அந்த நாய். உடனே அண்ணா உள்ளே போனோம். போன உடனே அந்த பெருமாள் சித்திரரத வல்லப பெருமாள்னு பேர், சித்திர தேர்வலவான ஆழ்வார் பாசுரம் இருக்கு. அந்த கோயில் ரதம் போல தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நல்ல காடு, நால்புறமும் எங்கே பார்த்தாலும் வண்டுகள் சத்தம் கேட்கறது, நிசப்தமாக இருக்குது, மனுஷ அறம் அறமே காணோம். அங்கே இடத்துல இந்த கோயிலை கட்டியிருக்கிறார்கள், ரதம் மாதிரியே அந்த கோயில் அமைந்திருக்கிறது. அங்கே போன உடனே அண்ணா எம்பெருமானை சேவித்த உடனே ஒரு இடத்துல நாங்களெல்லாம் அமர்ந்தோம். சிறிது நேரம் நாமசங்கீர்த்தனம் செய்தார். பிறகுதான் அவர் சொன்னார், அவர் அரங்கராஜன் கேட்டாரே அன்றைய கேள்வி, அந்த விக்கிரகங்கள் இங்கே தான் உருவாகின, இங்குதான் தோன்றிய சரித்திரத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொன்னார். அது நான் இன்று உங்களுக்கு நான் வழங்குகிறேன். அவர் சொன்ன சரித்திரம் விசித்திரமான சரித்திரம், ஆச்சரியமாக இருந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்னாலே, ஒரு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாலே விஸ்வம்பரன் என்கிற ஒரு பிராமணன் இந்த பெருமாளுக்கு பூஜை பண்ணான். அவன் ராமபக்தனாக இருந்து எப்போதுமே நாமசங்கீர்த்தனங்களில் ராமபரமாகவே நாமசங்கீர்த்தனம் பண்ணி வாழ்ந்து வந்தான். அவ்வாறு இருக்கும்போது அவனுக்கு ஒரு சொப்பனம் ஒரு நாள் ஏற்பட்டது. என்ன சொப்பனம்னா, விபீஷண சரணாகதி சொப்பனமாக இருந்தது.
ஆகாசத்தில் விபீஷணன் வந்து நிற்கிறான். கீழே ஒரு பாறையிலே பெருமாள் அமர்ந்திருக்கார். லக்ஷ்மணன் பக்கத்தில் நிற்கிறான். ஹனுமார் முன்னாலே வாய்கோத்து நிற்கிறார். வானர சைன்யங்கள்லாம் நிற்கின்றன. எல்லாரும் கூடியிருக்க சுக்ரீவாதிகள்லாம் நிற்கிறார்கள். எல்லாரும் நின்ற உடனே பெருமாள் மேலே பார்க்கிறார். விபீஷணன் நிற்கிறார். ராவணனாலே விரட்டப்பட்டு வந்தான். என் கண்முன் நில்லாதே போ என்ற உடனே எல்லாத்தையும் சர்வ சங்கத்தையும் விட்டு ஆகாசத்திலே வந்து நிற்கிறான் விபீஷணன். விபீஷணன் ஆனால் எப்படி இருக்கிறான்? விபீஷணன் கையில் ஒரு கதாயுதம் வச்சிருக்கான். அவன் நாலு பேரோடு நிற்கிறான். அப்போது எல்லாரும் சொன்னார்கள், வானர சைன்யத்திலே இவனை எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்? கையில் ஆயுதம் வைத்திருக்கிறான், நாலு பேரை ராட்சரை அழைச்சிட்டு வந்திருக்கான், அவர்களும் ஆயுதம் தாங்கி வந்திருக்கிறார்கள், எப்படி இவர்களுக்கு நாம் ஏற்றுக்கொள்ள முடியும், அபயம் கொடுக்க முடியும்? அவனும் அபயம் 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 என்று விபீஷணன் குரல் கொடுக்கிறான். அப்போது அண்ணா சொன்னார், ஒரு பகவத் சந்நிதிக்கு போகணுமானா தனியாக போகப்படாது, நாலு பேரை அழைச்சிட்டு போகணுமா இல்லையா? அதனால் நாலு பேரை அழைச்சிட்டு வந்திருக்கான். பகவத் சந்நிதிக்கு போகிறார். இப்போ பெருமாளுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும். இப்போ எம்பெருமானுக்கு என்ன தேவை? ஆயுதம் தேவை. ராவண யுத்தத்துக்கு ஆயுதம் தேவைன்னா ஒரு ஆயுதத்தை கொண்டு கொடுக்குறான். அங்கீகாரம் பண்ணாமல் எப்படி போக முடியுங்கிறது ஆகாயத்தை நிற்கிறான். நாலு பேரோடு நிற்கிறான். சொன்ன உடனே எல்லாரையும் கேட்கிறார், ஏற்றுக்கொள்ளலாமான்னு கேட்கிறார். அது எப்படி ஆபத்காலமாக இருக்குது, ஆயுதத்தை தாங்கி வருகிறான் என்றெல்லாம் எல்லாரும் பயந்தார். ஹனுமான் ஒருவன் தான் சொன்னான், இவன் அங்கீகரிக்க வேணும், தேவதையருக்கு உடன் இருந்து உதவி செய்வதற்காகவே இப்போது விபீஷண ஆழ்வான் வந்திருக்கிறான், இவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு விஞ்ஞாபனம் பண்ணார் ஆஞ்சநேயர். பெருமாள் சொன்னார், ஏன் இவரெல்லாம் ஆட்சேபித்தார்கள்னா, என்பால் வைத்த காதலால் நீங்கள் சொன்னீர்கள், எனக்கு ஆபத்து வந்துடுமோங்கிற அஸ்தானே பயசங்கை ஆகினால் நீங்கள் சொன்னீர்கள், உள்ளபடியே உங்களுக்கு இஷ்டம்தான் என்று சொல்லி அவரை ஏற்றுக்கொண்டு அங்கீகாரம் பண்ணார். விபீஷண சரணாகதி ஆயிடுச்சு. உடனே அந்த விஸ்வம்பரன் சொப்பனம் கலைஞ்சு மறுநாள் அதே போல விக்கிரகங்களை உருவாக்கினார். ஸ்தபதிகளை கொண்டு ராமன், லக்ஷ்மணன், ஹனுமான் இப்படி விக்கிரகங்களை உண்டாக்கி தினம் பூஜை பண்ணி அவன் திருவாராதனங்கள்லாம் பண்ணிட்டு வந்தான்.
வரபோது பாண்டிய நாட்டில் ஒரு பெரிய கலகம் ஏற்பட்டது. அது குகையிடி கலகம், பள்ளிகள் கலகம்னு வேறு வரலாறு படித்தவாள் தெரியும். அதனால் அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லி இந்த விக்கிரகங்களெல்லாம் ஒரு சிறிய பல்லக்கில் எடுத்து எங்கேயாவது போகலாமா, கலகம் இல்லாத இடம் எது, ஆந்திர தேசம் போயிடுவோம், வடவேங்கடம் தென்குமரி, அந்த வடவேங்கடம் போயிடுவோம்னு சொல்லி அப்படியே அந்த விக்கிரகத்தை நேர திருமலைக்கு பல நாட்கள் நடந்து அங்கே கொண்டு போய் சேர்ந்தான். கீழே திருப்பதி போகிற போது என்ன ஆச்சரியம், ராமானுஜர் தம்முடைய மாத்துரர் திருமலை நம்பியிடத்தில் ஸ்ரீராமாயண பாடம் கேட்டுட்டு இருக்கார். சந்தர்ப்பம் அப்படி இருக்கு. ஆச்சரியப்பட்டார் அவரும். விபீஷ சரணாகதி சுவாமி சொல்கிறார், நாம் கேட்கிறோம். நேர அப்படியே விபீஷ சரணாகதி பகுதியே பெருமாள் வந்திருக்காரே, ரொம்ப ஆச்சரியப்பட்டார் ராமானுஜர். உடனே இந்த திருமேனிகளை நாம் பாதுகாக்கணும், பூஜை பண்ணணும், இந்த திருமேனி இருக்கக்கூடிய இடம் திருமலை தான் என்று சொல்லி இந்த திருமேனிகளை திருமலைக்கு எழுந்துள்ள பண்ணி துவாரபாலகால் தாண்டி உள்ளே போகிற போது பக்கத்தில் ஒரு மேடை, எகுநாத மேடைன்னு ஒரு மேடையை உண்டாக்கி அதில் இந்த திருமேனிகளை பிரதிஷ்டை பண்ணார். பிறகுதான் உள்ளே எழுந்துள்ளார். இப்போது உள்ளே இருக்கார். அதனால் இந்த இந்த கிராமத்தில் ஏற்பட்ட இந்த விக்கிரக ரூபங்கள் தான் இன்று திருமலையில் அலங்கரிக்கிறது என்று சொல்லி இதை அங்கே நிரூபணம் பண்ணார். ஆச்சரியமான அவசங்கீர்த்தனங்களோடு இந்த கதையெல்லாம் முடிச்சார் அவர். வாசலில் நிற்கிறோம், அந்த நாலு நாய் நிற்கிறது, அது திரும்பி போகிறதுக்கு வழிகாட்டணுமா? அது முன்னால் போகிறது. நாங்கள்லாம் நவசங்கீர்த்தனம் பண்ணி ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு துள்ளி குதிச்சு போகிறோம். இதுதான் மதுரை மாநகர் வந்து சேர்ந்தோம். இது முதன் முதலாக அடியேன்தான் இந்த சரித்திரத்தை அடுத்துல கேட்டு வெளியிட்டேன். பிறகு திருமலை ஒழுகலை இது இடம் பெற்றிருக்கிறது. எம்பெருமானாரே அவரே சொல்லி பிற்காலத்தில் திருமலை ஒழுகலை எழுதியிருக்கிறார். ஆகினாலே நீங்கள்லாம் ஸ்ரீராமநவமியை ஒட்டி போனால் அங்கே பெருமாள், இளைய பெருமாள், திருவடியாய் ஹனுமான் இதை அவசியம் சேவிக்கணும். அப்படி சேவிக்கிற போது உங்களுக்கு கிருஷ்ண பிரேமி பிரேமி சுவாமியுடைய அவருடைய ஞாபகம் வரணும். திருநாம விபவத்துக்கே வாழ்ந்து வர்றார். அவரை பார்க்கிற போது சைத்தன்ய மகாபிரபுதானா இவர், நாம பிரபாவத்துக்காக அவதரித்த போதேந்திர சரஸ்வதிகள் தானா என்றெல்லாம் நான் வியந்தது உண்டு. அவ்வாறு வாழ்ந்து காட்டிய வள்ளல் தான் சுவாமி ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி சுவாமி. அவருடைய வைபவத்தில் இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் விஞ்ஞாபித்தேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவிழே சரணம்.